புலி இயக்கத்தின் தலைவர் தண்டனை கூட வழங்கியிருந்தார். அதாவது காத்தான்குடியில் இடம்பெற்ற சம்பவத்துக்கு அந்நேரம் இருந்த நியூட்டன் பொட்டு போன்றவர்கள் பொறுப்பாக இருந்தார். உடனடியாக அவர்களை அழைத்து தண்டனை வழங்கியிருந்தார். இது உண்மையான விடயம், இன்றைக்கு இதை கூறுகிறேன் நான். அவை இது போன்று பல விடயங்கள் அப்பாற்பட்டு நடந்தது. ஆனால் வடக்கில் முஸ்லீமை வெளியேற்றுற பொழுது நான் முற்றுமுழுதாக இருந்தேன். ஏண்டா வடக்கில் வாழ்ந்த முஸ்லீம் மக்கள் ஒரு தமிழர்களாக தான் வாழ்ந்தாங்க. இன்றைக்கும் தமிழ் முஸ்லீம் ஒற்றுமன்றது தேவையான ஒரு விடயம். இன்றைக்கும் அரசியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது முஸ்லீம் அரசியல் தலைவர்கள் முஸ்லீம்களுக்காக குரல் கொடுக்கலாம், தமிழர்கள் தமிழருக்காக குரல் கொடுக்கலாம். ஆனால் ஒரு ஒரு இனங்களை ஒடுக்குற அளவுக்கோ அல்லது அடக்குற அளவுக்கோ நாங்கள் போகக்கூடாது. அதில் வந்து நாம் கவனம் வரைக்கணும். அவை அந்த விடயங்களில் கவனிக்கப்படுகின்ற பொழுது அதனால் மாற்றத்தை உருவாக்கலாம். அவை விடுதலை புலி காலங்களில் நடந்தது வந்து உண்மையிலே அது அதில் நாங்கள் உண்மையிலே அந்த சர்வதேசத்தில் சதியை நாங்கள் இதில் அது அந்த வலைக்குள்ளே சிக்கப்பட்டன்னு தான் கூறுவோம். என்ற அந்நேரம் வந்து
அது விடுதலை புலிகளின் தலைமையின் உத்தரவின் பேரில் அல்ல அது நடந்தது.
இல்லை, உண்மையிலே அது நான் இல்லை.
தெரிய அவருக்கு தெரியாது.
விடுதலை புலி தலைவர் தலைவர் பிரபாகரன் அதில் நேரடியாக, அதாவது காத்தான்குடி சம்பவத்துக்கோ அல்லது இதுக்கோ அவர் உத்தரவாதம் இல்லை. அதற்காகத்தான் அவர் அழைத்து தண்டனை கூட வழங்கியிருந்தார். ஆனால் வடக்கிலே வெளியேற்றினது என்பது ஒரு சந்தேகத்தின் வெளிப்பாடு. அதாவது இந்த முஸ்லிம்கள் போராட்டத்தை காட்டி கொடுத்து விடுவார்கள், இவர்கள் இருக்கின்றதால் தகவல்கள் போகின்றது, அவை இதில் சந்தேகப்பட்டு இனக்கலவரங்கள் வரலாமோ என்கின்ற ஒரு காரணத்தை முன்வைத்தார்கள்.